புதுவையில் மருந்து மோசடியில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜாமீன். கோர்ட்டில் அரசு வக்கீல்கள் ஆஜராகாததால் அதிர்ச்சி. புதுவை அரசு சுகாதாரத்துறை மூலம் மருந்து, மாத்திரை கொள்முதல் செய்யப்பட்டு அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வழங்கப்படுகிறது. 2023இல் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கர்ப்பிணிகள், குழந்தைகளுக்கு வழங்கிய சத்து மாத்திரைகள், வைட்டமின் மாத்திரைகள் தரமற்று இருந்தன. இதுகுறித்து சுகாதாரத்துறை அதிகாரி மேரி ஜோஸ்பின் சித்ரா புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். தேசிய சுகாதாரத்துறை இயக்கத்தில் பணியாற்றிய நடராஜன் தன் மனைவி, நண்பரான தலைமை செயலக ஊழியர் பெயரில் இரண்டு நிறுவனங்களை உருவாக்கி ரூபாய் 2.40 கோடிக்கு தரமற்ற காலாவதி தேதி நெருங்கிய சத்து மாத்திரைகளை சப்ளை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர்கள் மோகன்குமார், ராமன், துணை இயக்குநர் அல்லிராணி, தனியார் நிறுவன உரிமையாளர் மோகன், பங்குதாரர்கள் புனிதா, நந்தகுமார் ஆகிய 6 பேரை கைது செய்தனர். அதில் அல்லிராணிக்கு மட்டும் உடல்நிலை காரணம் காட்டி நீதிபதி ஜாமீன் அளித்ததால் மற்ற 5 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். அவர்கள் 5 பேரும் ஜாமீன் கேட்டு சென்னை ஐகோர்ட்டில் மனு செய்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி 5 பேருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கினார். இதையடுத்து மோசடி வழக்கில் கைதான 5 பேரும் காலாப்பட்டு சிறையிலிருந்து ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் அரசு குற்றவியல் தலைமை மற்றும் உதவி வக்கீல்கள் ஐகோர்ட்டில் ஆஜராகி தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்காததால் தான் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்கள் விரோத குற்றவாளிகள் மீதான வழக்கில் கவனமாக செயல்பட வேண்டிய அரசு தரப்பு குற்றவியல் வக்கீல்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாதது ஏன் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதுகுறித்து கவர்னர் விசாரணை நடத்தி அரசு தரப்பு வக்கீல்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். புதுவை மக்களின் உயிர் மீது விளையாடிய குற்றவாளிகளை காப்பாற்ற அரசு துணை செல்லக்கூடாது எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.